பயிர் சாஞ்சு போகிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மொத்தமாக ஒரு 4 காரணத்தை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காரணம் சூரிய ஒளியும் நடவு முறையும். இப்போ ஒரு இருட்டான ரூமில் ஒரு ஜன்னலை மட்டும் திறந்து வச்சுட்டு அந்த இடத்துல அந்த ரூமோட நடுவில் ஒரு செடியை வச்சோம் அப்படின்னா எந்த இடத்துலேருந்து சூரிய ஒளி வருதோ அதை நோக்கி அந்த தாவரம் அப்படிங்கிறது வளர ஆரம்பிக்கும். அதுவும் ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிக்கும். ஏன்னா தாவரங்கள் அப்படிங்கிறது வந்து சூரிய ஒளிக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆகிருக்கு. சூரிய ஒளியால் தாவரங்கள் அப்படிங்கிறது ஈர்க்கப்படும். ஏன்னா காரணம், சூரிய ஒளி இருந்தால் தான் தாவரங்களால் ஒளிச்சேர்க்கை செய்ய முடியும். இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இதை வந்து நம்ம நடவு முறையோட ஒப்பிட்டு பார்ப்போம். நடவை வந்து நீங்கள் ரொம்ப நெருக்கமாக நட்டுட்டீங்க, இல்லை விதைக்கிறப்போ ரொம்ப இறுக்கமாக விதைச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் பெரிய அளவில் பிரச்சனை தெரியாது. உங்களுக்கு போதுமான அளவுக்கு சூரிய ஒளி வந்து தாவரத்தை எல்லா பாகங்களுக்கும் சூரிய ஒளி அப்படிங்கிறது கிடச்சிரும். ஆனால் பயிர் வளர வளர உங்களுக்கு கீழே உள்ள இடம் எல்லாம் நெருக்கமாக வர்றப்ப உங்களுக்கு சூரிய ஒளி அப்படிங்கிறது வந்து தாவரங்களுக்கு போதுமான அளவில் கிடைக்காது. ஸோ சூரிய ஒளி போதுமான அளவில் கிடைக்கல அப்படின்னா எந்த பக்கம் சூரிய ஒளி அதிகமாக வருது? மேலேருந்து தான் நமக்கு சூரிய ஒளி அதிகமாக கிடைக்கிது. ஸோ தாவரங்கள் வந்து வேகமாக மேல் நோக்கி வளர ஆரம்பிக்கும். இதனால் தண்டு அப்படிங்கிறது வந்து வீக்காக இருக்கும். தாவரத்தோட வளர்ச்சிக்கும் வேருக்கும் ஒரு சரியான சமன்பாடு இருக்காது. இதனால் பயிர் சாயறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப நெருக்கமாக நம்ம நட்டாலும் பயிர் சாஞ்சு போயிடும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படின்னா, பயிரை ஓரளவுக்கு நம்ம இடைவெளி விட்டு நட்டாலே போதும், பயிர் சாயாமல் நம்ம பார்த்துக்க முடியும். ரெண்டாவது காரணம் சத்து பற்றாக்குறை. இப்போ எந்த சத்துக்களால் சீக்கிரமாக நெல் சாயுது அப்படின்னா முக்கியமாக மணிச்சத்து, அடுத்தது பொட்டாசியம், அடுத்தது கால்சியம், அடுத்தது போரான். இப்போ மணிச்சத்து அப்படிங்கிறதான் வேர் வளர்ச்சிக்கு முக்கியம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற 3 சத்துக்களுமே செல் வால், அதாவது செல் சுவர். இந்த செல் சுவர் அப்படிங்கிறது தாவரத்துக்கு ஒரு எலும்பு மாதிரி. இதை நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த செல் சுவர் அப்படிங்கிறது தான் தாவரம் நேராக நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம். இப்போ பொட்டாசியத்தோட பற்றாக்குறை இங்கே வர்றப்ப நமக்கு வந்து அந்த செல் சுவர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வலிமை இழக்க ஆரம்பிச்சிரும். அதாவது அதுக்கு போதுமான அளவுக்கு வலிமை இருக்காது. ஸோ இதனால் பயிர் ஆட்டோமேட்டிக்காக சாயும். பேலன்ஸ் இருக்கிற கால்சியம், போரான் இது ஏன் முக்கியம் அப்படின்னா இந்த ரெண்டும் தான் அந்த செல் சுவர் உருவாகிறதுக்கே ஒரு முக்கியமான காரணியாக இருக்க போகுது. ஸோ அந்த ரெண்டு சத்துக்களும் இல்லாதப்ப செல் சுவர் உருவாகிறதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் பயிர் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டாவது பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படின்னா, போதுமான அளவு சத்துக்களை நம்ம சரியான விகிதத்தில் கொடுத்தே ஆகணும். இப்போ நீங்கள் ஆர்கானிக்கில் பண்ணாலும் சரி, கெமிக்கலில் பண்ணாலும் சரி, உர அளவு அப்படிங்கிறது எப்பவும் மண்ணுக்கு மண்ணு மாறிக்கிட்டு தான் இருக்கும். உங்களுக்கு என்ன உரம் போடணும் அப்படிங்கிறது சரியாக தெரியலை அப்படின்னா நம்மளோட இலவச ஆலோசனை எனக்கு நீங்கள் கால் பண்ணி கூட என்ன உரம் போடலாம், என்ன மருந்து அடிக்கலாம், இப்போ என்ன பயிர் பண்ணலாம் அப்படிங்கிற சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் சரியான அளவில் உரங்களை கொடுத்தாலே போதும். சரியான அளவில் பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள், பேரூட்டச்சத்துக்கள் அப்படிங்கிற தழை, மணி, சாம்பல் எல்லாமே சரியான அளவில். ஏதாவது ஒரு சத்து கூட போனாலும் அது எதிர்மறையான விளைவுகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நம்ம கடைசி பாயிண்டில் பார்ப்போம். அடுத்தது வந்து இரண்டாம் நிலை சத்துக்களான கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இதை கரெக்டாக கொடுக்கணும். முக்கியமாக போரான் மாதிரியான சத்துக்களை நம்ம கொடுத்தாகணும். இதுக்கு நம்ம மைக்ரோஃபிக்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு டானிக்கை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி கூட கொடுக்கலாம். இல்லை ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து கீழே மண்ணோட மண்ணாக போடுற மாதிரி ஏதாவது ஒரு நுண்ணூட்டச்சத்து கலவையை வாங்கி பயிருக்கு நீங்கள் கொடுக்கலாம். மூணாவது பிரச்சனை மண்ணோட இறுக்கம். இப்போ ஒரு நார்மலான இடத்துல நம்ம மண்ணுக்கு மேலே நடக்கிறதுனாலையும் டிராக்டர் ஓடுறதுனாலையும் நம்ம கதிர இருக்கிற மிஷின் இதெல்லாம் போட்டு ஓட்டுறதுனாலையும் மண் அப்படிங்கிறது அப்படியே இறுகமாகிக்கிட்டே வருது. ஒரு மண்ணோட மேலடுக்குலேருந்து கொஞ்சம் கீழே போனீங்க அப்படின்னா மண் ரொம்ப இறுகி போயிடும். ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து ஒரு ஆழமான உழவு, ஒரு உளிக்கலப்பையோ ஒரு சட்டி கலப்பையோ போட்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் ஓட்டுங்க அப்படின்னு நானும் ஒரு 3 வருஷமாக சொல்லிக்கிட்டு வரேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலப்பையை போட்டு உழுதாதான் மண்ணுக்கு கீழே உள்ள பகுதிகள் அப்படிங்கிறது வந்து நல்லா உடஞ்சி பயிர் வளர்றதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை மண்ணுக்கு கீழே உருவாக்க முடியும். இப்போ நெல்லை வந்து நம்ம இந்த மாதிரி இடத்துல ரொம்ப கம்மியான உழவு, அதாவது ஒரு 12 சென்டிமீட்டர் 13 சென்டிமீட்டருக்கு கம்மியாகவே உழுதுட்டு அதில் போய் நம்ம நடவு பண்ணுறோம் அப்படின்னா வேர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே இந்த அனிமேஷனில் காட்டுற மாதிரி வேர் வந்து நேராக போகாமல் ஒரு கட்டத்துக்கு மேலே இப்படி வந்து இப்படி பரவ ஆரம்பிச்சிடும். நேர்வாக்கில் போகாமல் இப்படி கிடைமட்டமாக போக ஆரம்பிக்கும். ஸோ இதனால் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்னா பயிர் சாஞ்சு போயிடும். ஃபஸ்ட்டு பயிருக்கு தேவையான சத்துக்கள் அப்படிங்கிறது முழுமையாக போய் சேராது. ரெண்டு வேரும் போட்டி போட்டு சத்துக்களுக்கு அடிச்சுக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வரும். தூர் கட்டாது. இந்த மாதிரிலாம் நமக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் ஒரு ஆழமான உழவை பண்ணுங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல தான் நம்ம ரூட்ஸ்மேட் ப்ரோ, பிளாக் புஷ்டி இதெல்லாம் போட சொல்கிறோம். எதுக்காக போட சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ரூட்ஸ்மேட் ப்ரோவை நீங்கள் பயிரில் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இந்த ரூட்ஸ்மேட் ப்ரோவில் உள்ள வேமோட நுண்ணுயிர்கள் எல்லாமே மண்ணில் பரவி மண்ணை வந்து ஓரளவுக்கு லூஸ் பண்ணிக்கிட்டே வரும். இதனால் வேர் வளர்கிறதுக்கான சூழ்நிலையை இந்த வேமே உங்களுக்கு உருவாக்கி தரும். ஸோ இதனாலையும் வேர் வளர்கிறதுக்கான ஒரு சாதகமான சூழ்நிலை வளர ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அந்த ரூட்ஸ்மேட் ப்ரோ, அந்த பிளாக் புஷ்டர் இதெல்லாம் எப்போ போடலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் நடவு நட்டு ஒரு 7வது நாளைக்கு மேலே கொடுக்கலாம். அதே மாதிரி நேரடி விதைப்பாக பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 15-20 நாளைக்கு மேலே நீங்கள் இதை வயலுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இது போடுறதுனால உங்களுக்கு மண்ணும் ஓரளவுக்கு லூஸ் ஆகும், அதே மாதிரி தூர்களும் நிறையா உருவாக ஆரம்பிக்கும். இந்த ரூட்ஸ்மேட் ப்ரோ போட்டு நமக்கு ஒரு 50-60 தூரம் எடுத்த வயலோட வீடியோ கூட நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் இங்கே இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டு வச்சுருக்கேன். நாலாவது காரணம், இந்த காரணம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், யூரியா. யூரியா வந்து ஆக்சுவல் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய்க்கு மேலே வரும். 1030 ரூபா 100 ரூபா சம்திங் வரும். ஸோ இது வந்து நமக்கு மானியத்தில் தான் கிடைக்கிது. நம்ம டிஏபி போடுறோம் இல்லை ஃபேக்டம்வாஸ் போடுறோம் அப்படின்னா அதுலேயுமே தலைச்சத்து போதுமான அளவுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது இப்போ டிஏபியோட ஒரு மூட்டை டிஏபி, 1.5 மூட்டை யூரியா இந்த மாதிரிலாம் விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
இந்த அளவில் நம்ம உரங்களை போடணுமா அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு நம்ம உரங்களை போடணும்னு அவசியம் இல்லை. இதனால் உங்களுக்கு தலைச்சத்தை நீங்கள் அதிகமாக கொடுக்கறதுனால பயிர் நல்லா வளர்ந்து போயிடுது. இந்த வளர்ந்து போகிறதுனால கீழே வேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேரும் ஓரளவுக்கு வளரணும்ல, அதே மாதிரி மேலே பயிரும் வளரணும்ல. ரெண்டுக்கும் ஒரு சமன்பாடு இருந்தால் தானே அந்த பயிர் வந்து சாயாமல் இருக்கும். ஸோ வேரோட சமன்பாடும் இந்த மேலே உள்ள பயிரோட சமன்பாடும் மாறி மாறி போகிறப்ப இந்த வேரால் பயிரோட வளர்ச்சியை தாங்க முடியாதப்ப பயிர் சாயறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை எல்லாமே கரெக்டாக மணி வர்ற ஸ்டேஜில் தான் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் யூரியா போடுறதையும் அளவுக்கு அதிகமான நைட்ரஜன் சார்ந்த உரங்கள் போடுறதையும் தவிர்த்தாலே நம்ம பயிர் சாயாமல் பார்த்துக்க முடியும். இது இல்லாமல் இன்னும் நிறையா காரணங்கள் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ரொம்ப அதிகமாக மழை பெய்யுது, வெள்ளம் வருது, காற்று ஓவராக அடிக்குது, கஜா மாதிரி ஒரு புயல் அடிக்குது அப்படின்னா உங்களுக்கு பயிர் சாயறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்கள், இதெல்லாம் நடந்து தான் ஆகும். இது இல்லாமல் நம்மளால் என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் சில காரணங்கள் இருக்குது, அதை நம்ம இன்னொரு வீடியோவை போடுவோம். 8 நிமிஷத்துக்கு மேலே யாரும் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதனால தான். இது இல்லாமல் சாயாத மாதிரியான ரகங்களை சூஸ் பண்ணி போடலாம். எந்தெந்த ரகம்லாம் சாயாது, எதை சம்பாவுக்கு பயிர் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். கம்பல்சரியாக நம்ம அதுக்கு ஒரு வீடியோ போடுவோம். சம்பா பருவம் ஆரம்பிக்க போகுது. ஸோ அப்போ பயிர் சாயறதுக்கான காரணமும் அதை சரி செய்கிறதுக்கான வழியையும் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு காரணம் சூரிய ஒளி நடவு முறை. ஸோ சூரிய ஒளிக்கு பயிர் அட்ராக்ட் ஆகும், அதாவது பயிர் ஈர்க்கப்படும். ஸோ அதனால் பயிர் சீக்கிரமாக வளரும். நீங்கள் ஒழுங்காக கிட்ட கிட்ட நடவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, ஸோ கலக்க ஓரளவுக்கு கேப் விட்டு நடவு பண்ணாலே இந்த பிரச்சனையை நம்ம தடுக்க முடியும். ரெண்டாவது பிரச்சனை சத்து பற்றாக்குறை. பொட்டாசியம் சார்ந்த உரங்கள், மணிச்சத்து சார்ந்த உரங்களை நம்ம போதுமான அளவுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி கால்சியம், போரான் இந்த மாதிரி நுண்ட சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்களையும் போதுமான அளவுக்கு கொடுத்தாகணும். இதை பற்றிலாம் நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் இருக்குது. போன வீடியோவில் கூட பொட்டாசிய பற்றாக்குறை வந்தால் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதையும் பாருங்கள். ஸோ அப்போ மூணாவது பிரச்சனை மண்ணோட இறுக்கம். வருஷத்துக்கு ஒரு தடவையாச்சும் ஒரு ஆழமான உழவு, புளி கலப்பையோ சட்டி கலப்பையோ இல்லை வந்து ஒரு அச்சு பலகை கலப்பை அப்படின்னு சொல்லுவோம், இந்த மாதிரி கலப்பையை வச்சு நீங்கள் ஒரு உழவு ஓட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் ரூட்ஸ் மேட் ப்ரோ, பிளாக் புஷ்டர் இதெல்லாம் பயன்படுத்தி மண்ணோட இறுக்கத்தை ஓரளவுக்கு குறைங்க. இது மூலமாக வேரோட வளர்ச்சியை வந்து துரிதப்படுத்துங்க. ஸோ வேர் வளர்ச்சியையும் பயிரோட வளர்ச்சியையும் ஓரளவுக்கு சமமாக வச்சுக்கிட்டிங்கன்னா பயிர் சாயாமல் நம்ம பார்த்துக்க முடியும். நாலாவது பிரச்சனை யூரியாவை அதிகமாக போடுறது, தலைச்சத்து சார்ந்த உரங்களை அதிகமாக போடுறது. ஸோ இதுக்கு நீங்கள் யூரியா போடுறத கொஞ்சம் குறைச்சிக்கிறதும் தலைச்சத்து சார்ந்த உரங்களை போடுறதை குறைச்சிக்கிறதுமே ஒரு நல்ல வழி. இது இல்லாமல் ஒரு நல்ல ரகத்தை சூஸ் பண்ணுறது, இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பேசுவோம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.